அசோசியேட்டட் நியூஸ் பேப்பர் லிமிடெட் வழங்குகின்ற சரசவிய விருது வழங்கும் விழாவிலே இந்த ஆண்டு 3 தமிழ் திரைப்படங்கள் போட்டியிட்டன. அந்த 3 திரைப்படங்களிலும் ஒரு திரைப்படம் 5 விருதுகளை கைப்பற்றியது. அந்த 5 விருதுகளில் ஒரு விருது ஒரு திரைப்படத்தின் வசனகர்த்தாவுக்கு வழங்கப்பட்டது. அந்த வசனகர்த்தா தீபச்செல்வன் அவர்கள் இங்கு தினகரன் கலைபீடத்துக்கு வருகை தந்திருக்கின்றார். எனவே அவரை வருக வருகவென வரவேற்கின்றேன்.
வணக்கம்.
சொல்லுங்கள் தீபச்செல்வன், அந்த விருதுகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்?
சரசவி என்பது இலங்கையை பொறுத்த வரைக்கும் சிங்கள சினிமாவிலே வழங்கப்படுகின்ற ஒரு பாரம்பரியம் மிக்க ஒரு விருதாக, ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க விருதாக கருதப்படுகிறது. உண்மையிலே வந்து அந்த விருதுக்கு எங்களுடைய திரைப்படத்தில் பணியாற்றியவர்கள் தேர்வு செய்த பொழுது எங்களுக்கு கொஞ்சம் வியப்பாகவும் இருந்தது. ஏனென்றால் இதுவரையிலே வந்து இலங்கையிலே வந்து தமிழ் திரைப்படங்கள் எவற்றுக்கும் அந்த விருது கிடைக்கப்பெறவில்லை. வரலாற்றிலே முதன் முதலாக அந்த விருது எங்களுடைய ஊழி திரைப்படத்துக்கு வழங்கப்பட்டிருந்தது. அது உண்மையிலே வந்து எங்களுடைய திரைப்பட குழுவை பொறுத்தவரையிலே ஒரு மிகப்பெரிய உற்சாகத்தை, மகிழ்ச்சியை தந்தது. ஏனென்றால் எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஈழ மண்ணினுடைய சினிமாவை வளர்க்க வேண்டும் என்பதற்காக அதற்கான ஒரு பெரிய உழைப்பை, ஒரு நீண்ட போராட்டத்தை நாங்கள் சந்தித்து வருகின்றோம். கடந்த காலத்தில் சினங்கொள் என்ற ஒரு திரைப்படத்தையும் கூட இந்த ஊழி திரைப்படத்தினுடைய இயக்குனர் ரஞ்சித் ஜோசப் அவர்கள் இயக்கியிருந்தார். அந்த அடிப்படையில் வந்து எங்களிடம் நல்ல கதைகள் இருக்கின்றது, அதை சிறப்பான ஒரு முறையிலே நாங்கள் சொல்ல முடியும் என்கிற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அந்த அடிப்படையிலே சினங்கொள், ஊழி திரைப்படங்கள் உருவாகின. அத்தகைய ஒரு திரைப்படத்துக்கு ஒரு சிங்களத்தினுடைய பாரம்பரியம் மிக்க ஒரு விருது கிடைத்திருப்பது என்பது உண்மையிலே எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை தந்த ஒரு விடயம்.
நீங்கள் இப்பொழுது என்ன தொழில் செய்து கொண்டிருக்கின்றீர்கள்?
நான் பாடசாலை ஆசிரியராக பணியாற்றி வருகிறேன். கிளிநொச்சி முருகானந்தா கல்லூரியிலே பாடசாலை ஆசிரியராக பணியாற்றி வருகிறேன்.
இந்த திரைப்படத்துக்கான கதையை எழுதப்படுகின்ற பொழுது உங்கள் எண்ணம் எப்படி இருந்தது?
இந்த திரைப்படத்தினுடைய கதை, திரைக்கதையை எழுதியவர், இயக்கியவர் ரஞ்சித் ஜோசப் அவர்கள். அவர் உண்மையிலே வந்து 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு நாட்டுக்கு வருகின்ற பொழுது ஏற்படக்கூடிய சந்திக்கக்கூடிய மனிதர்கள், வடகிழக்கு பகுதியிலே சந்திக்கக்கூடிய மனிதர்கள், அதே போல் அங்கே சந்திக்கக்கூடிய கதைகளை பார்க்கின்ற பொழுது தான் இந்த இரண்டு படங்களையுமே உருவாக்கியிருந்தார். அப்படித்தான் ஊழி திரைப்படமும் உருவாக்கப்பட்டிருந்தது. இந்த 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு யுத்தத்துக்கு பிந்தைய காலத்திலே தமிழ் மக்களை எதிர்கொள்ளக்கூடிய அரசியல் ரீதியான, பொருளாதார ரீதியான பிரச்சனைகளை, ஒடுக்குமுறைகளை, அவலங்களை, சமூக சிதைவுகளை பேசுகின்ற ஒரு படமாக ஊழி வந்தது. உண்மையிலே அத்தகைய கனதி, அதாவது கனதிமிக்க ஒரு திரைப்படத்தை எடுப்பதற்கு இயக்குனரை பொறுத்த வரைக்கும் தாயகத்துக்கு வருகின்ற போது சந்தித்த சில மனிதர்களினுடைய வாழ்க்கைகள், சிதைந்து போனவர்களினுடைய வாழ்க்கைகள், தடுமாற்றங்கள், இவைகள் வந்து அவருக்கு பல வகையில் வந்து மிக தொந்தரவாக மாறியது. அந்த அடிப்படையில் அந்த திரைப்படத்துக்கான திரைக்கதை, கதை திரைக்கதையை வந்து எழுதி அவர் இயக்கியிருந்தார். வசனம் எழுதுகின்ற பொழுதும் தாயகத்திலே வந்து பார்க்கிற பொழுது அந்த படத்திலே வரக்கூடிய மனிதர்கள் வந்து நம்மை சுற்றி வாழ்கின்ற, எம்மோடு காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு பிள்ளையினுடைய தாயாகட்டும், யுத்தத்திலே பாதிக்கப்பட்ட ஒரு இளைஞனாகட்டும், ஒரு சிறுவனாகட்டும், இவை எல்லாமே எங்களோடு வாழ்கின்ற மனிதர்களாக இருக்கின்றபடியால் அவர்களை நாங்கள் திரையிலே கொண்டு வருவது, அவர்களுக்கான அந்த பாத்திர படைப்புகளை உருவாக்குவது என்பதும் மிக ஒரு இயல்பான விடயமாகத்தான் இருக்கின்றது.
இந்த திரைப்படத்தை ஒளிப்பதிவு செய்கின்ற பொழுது அல்லது கேமராவில் படம் பிடிக்கின்ற பொழுது எதிர்நோக்கிய சிக்கல்கள் ஏதாவது இருக்கா?
எங்களுடைய பகுதியை பொறுத்த வரைக்கும் உண்மையில் வந்து ஏற்கனவே வந்து பல திரைப்படங்கள் எங்களுடைய பகுதிகளில் வந்து உருவாகி இருக்கிறது, வடகிழக்கு பகுதிகளில் உருவாகி இருக்கிறது. இப்போது 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு திரைப்படங்களை எடுக்கின்ற பொழுது பொதுவாகவே ஒரு தமிழ் திரைப்படங்கள் மீது குறிப்பாக கொஞ்சம் ஒரு அரசியல் கொதிநிலை அல்லது சமூக சிக்கல்கள் சார்ந்த படங்களை எடுக்கின்ற பொழுது கண்காணிப்புகளும் அல்லது ஒரு அழுத்தங்களும் காணப்படக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறது. அந்த அடிப்படையிலே தான் வந்து நாங்களும் சில சவால்கள், சில நெருக்கடிகளை எதிர்கொண்டு தான் இந்த படத்தை உருவாக்க வேண்டி இருக்கிறது. அதிலும் குறிப்பாக இது வந்து ஒரு சிங்கள கலைஞர்களும் அதேபோல் தமிழ்நாடு மற்றும் இந்திய கலைஞர்களும் ஈழக்கலைஞர்களும் பங்கு பெற்றிய இந்த திரைப்படம் என்கிற பொழுது அந்த மூன்று பேரும் அந்த களத்திலே வந்து ஒன்றாக பணியாற்றுகின்ற பொழுது வரக்கூடிய சில நிலைமைகள், இப்போ ஒரு இந்திய கலைஞர்களுக்கு ஏற்படக்கூடிய அசௌகரியங்கள், இப்படியான விடயங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. இருந்தாலும் கூட ஒரு சினிமா என்பது பல்வகையான போராட்டங்கள், நெருக்கடிகள் தாண்டி தான் உருவாகும். அந்த வகையிலே வந்து இவையெல்லாம் ஒரு சாதாரண விடயங்களாக கடந்து தான் இந்த படைப்பு உருவாகி இருக்கிறது.
சிங்கள கலைஞர்களோடு அந்த ஒரே மேடையிலே தமிழ் கலைஞர்களாகிய நீங்கள் விருதுகள் பெறுகின்ற பொழுது உங்களுடைய மனப்பான்மை எப்படி இருந்தது?
உண்மையிலே வந்து அதில் நாங்கள் ஒரு குறிப்பிடத்தக்கவர்கள் தான் அதிலே தமிழ் கலைஞர்கள் இருந்திருந்தோம். ஊழி படத்தினுடைய குழு நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 6 பேர் நாங்கள் அந்த நிகழ்வுக்கு சென்றிருந்தோம். அதை விடவும் குறைவானவர் எங்களோடு வேறு சில தமிழ் கலைஞர்களும் அங்கே வந்திருந்ததை நாங்கள் பார்த்தோம். ஆனால் ஊழி திரைப்படத்துக்கான அந்த விருதை வந்து வழங்குகிற பொழுது அங்கே ஒரு குறிப்பு வாசிக்கப்பட்டது. உண்மையில் அந்த குறிப்பு தான் உண்மையிலே வந்து எங்களுக்கு ஒரு படக்குழுவை பொறுத்த வரைக்கும் மிகவும் ஒரு நிகழ்ச்சியை தந்த ஒரு விஷயமாக இருந்தது. அந்த திரைப்படம் யுத்தத்துக்கு பிறகு வடகிழக்கு மக்களினுடைய அரசியல், பொருளாதார, சமூகம் சார்ந்த நெருக்கடிகளை, ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய அந்த பிரச்சனைகளை பேசுகின்ற ஒரு ஆண்டினுடைய சிறந்த தமிழ் திரைப்படம் என்று சொல்லப்பட்ட அந்த விருது, அதுவும் தமிழிலும் ஆங்கிலத்திலும் சொல்லப்பட்டு வழங்கிய போது உண்மையிலே வந்து அது ஒரு நிகழ்ச்சியாக இருந்தது. நான் நினைத்தேன் வந்து இதை வந்து சிங்கள கலைஞர்கள் இந்த பிரச்சனைகள், இந்த விடயங்கள், இந்த திரைப்படம் தொடர்பான விஷயங்களை வந்து அறிந்து கொள்வதற்கான ஒரு மேடையாகத்தான் அந்த சரசவிய மேடை வந்து உண்மையிலே அமைந்தது தான் இங்கே ஒரு மிகப்பெரிய விடயமாக இருந்தது. நாங்கள் மிக நெகிழ்வோடும் உணர்ச்சி வசப்பட்டவர்களாகவும் தான் அந்த விருதை போய் வாங்கியிருந்தோம். அதிலும் எங்களுக்கு நாங்கள் வந்து இத்தனை விருதுகள் எங்களுக்கு வழங்கப்படும் என்று தெரியாது. நாங்கள் ஒரு சில கலைஞர்களுக்கு விருதுகள் வழங்கப்படும் என்று தான் எதிர்பார்த்தோம். ஆண்டினுடைய சிறந்த தமிழ் திரைப்பட விருதும் எங்களுக்கு கிடைக்கப்பட்டது. கிட்டத்தட்ட நாங்கள் அதில் அந்த 5 விருதுகள் எங்களுக்கு வழங்கப்பட்டது. உண்மையிலே வந்து அது ஒரு மிக நிகழ்ச்சியாக உணர்வு பூர்வமாகவும் இருந்தது. அதற்கு பிறகு நிறைய சிங்கள கலைஞர்கள் வந்து எங்களுடைய கரங்களை பற்றி நீங்கள் தொடர்ந்து இயங்குங்கள், தொடர்ந்து திரைப்படங்களை உருவாக்குங்கள் என்று சொல்லியிருந்தார்கள். உண்மையிலே வந்து இந்த சினிமா என்பது சாதாரண மக்களை அதிகமாக சென்றடையக்கூடிய ஒரு எளிமையான ஊடகம். அந்த அடிப்படையிலே வந்து சினிமா வழியாக நாங்கள் வடகிழக்கில் உருவாக்கக்கூடிய திரைப்படங்கள் தென்னிலங்கை மக்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய கதைகளை சொல்லக்கூடிய ஒரு வழியை திறந்துவிடும். அதற்கான முதல் மேடையாக, அதற்கான முதல் கதவாகத்தான் அந்த சரசவிய விருது அமைந்திருக்கிறது. ஊழி திரைப்படத்தையும் நாங்கள் சிங்களத்திலே ஒளி மொழிபெயர்ப்பு செய்வதற்காகவும் நாங்கள் யோசித்து வருகின்றோம். நாங்கள் எதிர்காலத்தில் எடுக்கப்படக்கூடிய திரைப்படங்களையும் வந்து சிங்களத்திலும் வந்து நாங்கள் வெளியிடுவதற்கான ஒரு உந்துதலை எங்களுக்கு தந்திருக்கிறது. தவிரவும் இந்த ஊழி திரைப்படத்தில் ஒரு முக்கியமான விடயம் இருக்கின்றது. அதாவது இந்த யுத்தத்திலே வந்து ஒரு ஒரு ஆழ ஊடுருவும் படையணியாக வரக்கூடிய ஒரு இராணுவ உறுப்பினர் ஒருவருடைய மகள் வந்து வடகிழக்கை நோக்கி தன்னுடைய தந்தையை தேடி வருகின்ற ஒரு கதையும் வருகிறது. அதே போல் வடகிழக்கிலே வந்து ஒரு பெண் தன்னுடைய கணவனை காணாமலாகப்பட்ட தன்னுடைய கணவனை தேடுகின்ற ஒரு கதையும் வருகிறது. இந்த இரண்டு விதமான கதைகளும் சந்திக்கக்கூடிய இடங்களும் உரசல்களும் வந்து உண்மையிலே வந்து இந்த ரெண்டு இனங்களுக்கும் இடையிலான ஒரு புரிதலை ஏற்படுத்தக்கூடிய, ஒரு உரையாடலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. உண்மையிலே வந்து இப்படியான கதைகள் வந்து தான் உண்மையிலே வந்து ஒரு இனங்களுக்கு இடையிலான புரிதல்களை, நல்லிணக்கங்களை, ஒரு உரிமை பரிமாற்றங்களை வந்து உருவாக்க முடியும். உண்மையிலே உலகின் பல நாடுகளிலே சினிமா ஒரு ஆயுதமாக, ஒரு பெரு தாக்கமிகு கருவியாக இருந்திருக்கிறது. அது எங்கள் நாட்டிலும் அந்த விடயம் வந்து ஆரம்பிப்பது என்பது உண்மையிலே வந்து ஒரு பெரிய ஆரோக்கியமான விடயம். அந்த நிகழ்வு தான் எங்களுக்கு உண்மையிலே சரசவிய மேடையிலே வந்து ஒரு நிகழ்ந்த ஒரு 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 மறக்க முடியாத ஒரு அனுபவமாக இருந்தது.
உண்மையிலே இப்போ இந்த படத்தை தயாரித்தவர் வந்து கனடாவில் இருக்கிறார். இப்போ புலம்பெயர்ந்து வாழ்கின்ற தமிழர்கள் வந்து இலங்கையில் படம் எடுக்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அவர் வந்து ஈழத்தில் இருந்து சினிமாவை வந்து உருவாக்க வேண்டும், தான் ஈழ சினிமாவை உருவாக்க வேண்டும், இங்கே இருக்கக்கூடிய மக்களினுடைய கதைகளை பேச வேண்டும் என்கிற நோக்கத்திலே தான் அவர் புலம்பெயர்ந்து கனேடிய தேசத்திலே வந்து அவர் சினிமா தொடர்பான கல்வியை கற்று பின்னர் தமிழ்நாட்டிலே பிரபலமான இயக்குனர் சசி, உங்களுக்கு தெரியும், பிச்சைக்காரன் திரைப்படத்தினுடைய இயக்குனர், அவருடைய பூ என்ற திரைப்படம், ஸ்ரீகாந்த் நடித்த பூ என்ற திரைப்படத்திலே உதவி இயக்குனராக வேலை செய்து மிக நீண்ட திரைப்பணிகள், அனுபவங்கள், தொடர்புகள் உள்ள ஒருவர். அப்படியான ஒருவரால் வந்து நிச்சயமாக ஒரு மிக சிறந்த ஒரு சினிமாவை உருவாக்க முடியும். இன்றைக்கு வந்து உலகளவிலே வந்து புலம்பெயர்ந்திருக்கக்கூடிய பலர் இந்த கலைத்துறையிலே, சினிமாவிலே மிகப்பெரிய ஒரு திறமைகளோடும் அடைவுகளோடும் இருக்கின்றார்கள். உண்மையில் அவர்கள் வந்து இந்த இலங்கை மண்ணிலே வந்து ஒரு திரைப்படத்தை உருவாக்குவது, இப்படியான கதைகளை எடுத்து செல்வது என்பது, உலகை நோக்கி எடுத்து செல்வது என்பது உண்மையிலே ஒரு மிக ஒரு பெரிய வாய்ப்பு. உண்மையில் அது ஒரு சாதாரண விடயமும் அல்ல. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், கனடாவிலே வந்து ஒரு வாழ்ந்திருக்கக்கூடிய ஒருவர் இங்கே இருக்கக்கூடிய காட்டிலும் கல்லிலும் முள்ளிலும் இருந்து உறங்கி அந்த படத்தை வந்து அர்ப்பணிப்போடு எடுப்பது என்பது உண்மையிலே மிகச் சிரமமான ஒரு விடயம். நாங்கள் சினம்கொள் திரைப்படத்தை உருவாக்குகின்ற பொழுது கூட முல்லைத்தீவிலே சில பகுதிகளில் படப்பிடிப்பு செய்கின்ற பொழுது மிக பயங்கர கஷ்டங்களை, நெருக்கடிகளை அனுபவித்தோம். ஆனால் அவை எல்லாவற்றையும் வந்து மிக மகிழ்வோடு வந்து கடந்து சென்றதை நான் இயக்குனரை பார்த்தேன். உண்மையிலே வந்து அப்படியான ஒருவர் தான். எங்களுடைய கதைகளை சரியாக கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதுதான் அவருடைய பெரிய ஒரு கனவாக, முயற்சியாக இருக்கிறது. இப்படி பலர் இயங்குகிறார்கள். உண்மையிலே வந்து எனக்கு என்னுடைய அன்புக்குரிய கலைஞர் நடிகர் நாசர் அவர்கள் அதிகம் எனக்கு பேசுகின்ற போது சொல்லுவார், இந்த இலங்கையிலே வந்து இந்த போரினால் ஏற்பட்ட அனுபவங்கள் வந்து ஒரு உலக சினிமாவுக்கான கதைகளை வந்து உருவாக்கி இருக்கிறது. அப்படி பார்க்கிற பொழுது இங்கே எடுக்கக்கூடிய திரைப்படங்கள் இந்த உலகம் எல்லாம் வந்து பார்க்கக்கூடிய திரைப்படங்களாக. உண்மையிலே தமிழ்நாட்டிலிருந்து வரக்கூடிய சினிமா என்பது உலக சினிமா அல்ல, இலங்கையிலிருந்து வரக்கூடிய சினிமா தான் உலக சினிமாவுக்கான கதைகளை கொண்டது என்று அவர் நெடுக சொல்வார். நான் நினைக்கிறேன் அத்தகைய ஒரு முயற்சிகளைத்தான் இத்தகைய இயக்குநர்கள் வந்து புலம்பெயர் தேசங்களே வந்து மேற்கொள்கிறார்கள் என்று நினைக்கின்றேன்.
இப்பொழுது இலங்கை மக்களுடைய அநேகங்களுடைய எதிர்பார்ப்பு என்னவென்றால், புலம்பெயர்ந்த தமிழர்கள் இங்கு வந்து முதலீடு செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
அது அரசும் அதற்கான அழைப்பை விடுத்திருக்கின்றது. உண்மையிலே வந்து புலம்பெயர் தேசத்தில் இருக்க உங்களுக்கு தெரியும், அதாவது நாங்கள் கடந்த காலத்திலே வந்து இலங்கையில் வந்து மிக பாரிய பொருளாதார நெருக்கடி ஏற்படுகின்ற போதும் கூட வடகிழக்கு மக்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் அது தொடர்பாக பெரிதாக அலட்டி கொள்ளவில்லை. அதுக்கு இரண்டு விடயங்கள் இருந்தன. ஒன்று வந்து நாங்கள் போரிலே வந்து மிகவும் பாதிப்புகளை, நாங்கள் மின்சாரம் இல்லாத வாழ்க்கை, உணவில்லாத வாழ்க்கை, மருந்து இல்லாத வாழ்க்கை வீடு இல்லாத வாழ்க்கையெல்லாம் நாங்கள் அனுபவித்திருக்கின்றோம். அப்போ எங்களுக்கு இந்த பொருளாதார நெருக்கடி என்பது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அது எங்களுக்கு ஒரு சிக்கலானதாக இருக்கவில்லை. இரண்டாவது விடயம், எங்களுக்கு வந்து புலம்பெயர் தேசங்களில் இருந்து வரக்கூடிய உதவிகள் வந்து போதுமானவையாக இருந்ததும் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம். அந்த நேரத்தில் கூட வந்து குறிப்பாக இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இந்த அரசியல் பிரச்சனையை தீர்க்கின்ற பொழுது நாங்கள் புலம்பெயர் தேச மக்கள் வந்து இலங்கைக்கு உதவி செய்வோம் என்கிற விடங்கள் எல்லாம் சொல்லியிருந்தார்கள். இப்பொழுதும் கூட அந்த நிலைமை தான் நான் இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். ஒரு ஒரு நல்ல மாற்றம் இலங்கையில் உருவாகுமாக இருந்தால் ஒரு ஒரு புதிய அணுகுமுறை.
நீங்கள் சொல்கிறீங்க நல்ல மாற்றம் இன்னும் வரலைன்னு சொல்கிறீங்களா?
நிச்சயமாக தமிழர்கள் வந்து அரசியல் உரிமைக்காக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். இங்கே பல பிரச்சனைகள் இருக்குது நாட்டில். இப்போது மண்ணை கிளறுகின்ற பொழுது
சரி, இந்த பிரச்சனை தீரும்னா எப்படியும் அவங்க வந்து தான் ஆகணும். புலம்பெயர்ந்தவர்கள் உதவிகள் தேவைப்படாதா?
விளங்கவில்லை.
அதாவது இப்போ மாற்றம் வரணும் மாற்றணும்னு சொல்லி கொண்டு வந்து சரி வராது. அவங்க வந்து அவங்களால செய்யக்கூடியதை செய்யறது தான் வேணும்.
நிச்சயமாக நான் நினைக்கிறேன் பெரும்பாலானவர்கள் வந்து முதலிட்டிருக்கிறார்கள். இப்போ நிறைய நிறுவனங்கள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் ஒரு கொள்கை அளவில் ஒரு பெரிய ஒரு ஒரு நிதி கைகொடுப்பு அல்லது ஒரு பெரிய மாற்றம் இலங்கையில் அங்கீகரிக்கப்பட்ட ரீதியில், இது தனிப்பட்ட ரீதியாகத்தான் பலர் வந்து முயற்சிகளை செய்கிறார்கள். இன்றைக்கு வடக்கிலே வந்து இருக்கக்கூடிய பல இடங்களில் நீங்கள் பார்த்தீர்களாக இருந்தால் புலம்பெயர் தேசத்திலே இருந்து வருகை தந்து பல தொழில் நிறுவனங்கள், பண்ணைகள் போன்றவற்றையெல்லாம் உருவாக்கி வேலை வாய்ப்புகள் போன்ற பல விஷயங்களை வந்து தனிப்பட்ட ரீதியாக முன்னெடுத்து வருகிறார்கள். ஆனால் அரசியல் மாற்றம் என்று வருகின்ற பொழுது அங்கே வந்து ஒரு கொள்கை அடிப்படையிலே வந்து ஒரு நிறுவனமயப்பட்டு அது வந்து ஒரு ஒரு முதலீடாக மாறுகின்ற ஒரு நிலைமை உருவாகும் என்று நான் நினைக்கின்றேன்.
அண்மையில் ஜனாதிபதி சொல்லியிருந்தார், வடக்கையும் தெற்கையும் இணைக்கின்ற, அதாவது கலைஞர்கள் தான் இணைக்கின்ற பாலமாக இருக்க வேண்டும் என்று. இந்த கருத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நிச்சயமாக அந்த கருத்தை வந்து நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஏனென்றால் இலங்கையில் வந்து ஆட்சியாளர்களோ அல்லது பாதுகாப்பை கருத்தில் கொண்டவர்களோ வந்து அப்படி இணைப்பதாக வந்து தெரியவில்லை. இன்னும் அதை சிக்கலாக்குவதாகத்தான் நான் உணர்கிறேன். ஆனால் கலைஞர்கள், படைப்பாளிகள் வந்து தொடர்ந்து வந்து இன்றைக்கும் நான் பார்க்கிறேன், வடக்கிலே நடக்கக்கூடிய அந்த மண்ணை கிளறுகின்ற போது வரக்கூடிய அந்த எலும்புக்கூடுகளை பற்றி தென்னிலங்கையிலே வந்து வரக்கூடிய நிறைய பத்திரிகைகளிலே கேலி சித்திரங்கள், பல செய்திகள் எல்லாம் வந்து மனதை தொடுகின்ற அளவிலே தமிழர்களுக்கு ஆறுதல் தரக்கூடிய வகையிலே வருகின்றன. பல கலைஞர்கள் அப்படி கருத்துக்களை, கவிதைகளை, படைப்புகளை எல்லாம் வெளியிட்டிருக்கிறார்கள். என்னுடைய அனுபவத்திலே கூட நான் தமிழிலே எழுதுகின்ற பொழுது என்னுடைய பல எழுத்துக்களை சிங்கள மொழியிலே வந்து பல சிங்கள படைப்பாளிகள் வந்து பாரபட்சம் இல்லாமல் பலர் வந்து இதை வந்து மொழிபெயர்த்து வருகிறார்கள். உதாரணமாக அனுசா சிவலிங்கம், அதே போல் சரத்தானந்த அவர்கள், இப்போ வோஜித் கருணாநாயக, இப்படியான பலர் வந்து என்னுடைய எழுத்துக்களை வந்து சிங்களத்திலே கொண்டு சேர்க்கிறார்கள். அது சிங்களத்திலும் வந்து தமிழில் என்னுடைய முதலாவது கவிதை தொகுதி இதுவரையிலே தமிழிலே ஒரு பதிப்பு தான் கண்டது. ஆனால் சிங்களத்திலே கடந்த 2023ஆம் ஆண்டு வெளியாகின என்னுடைய புத்தகம் இதுவரை 3 பதிப்புகளை கண்டு 4வது பதிப்பு வெளிவர இருக்கிறது. என்னுடைய நாவல் பல பதிப்புகளை கண்டிருக்கிறது. அப்போ இதிலிருந்து நான் உணர்ந்து கொண்ட விடயம், இங்கே இருக்கக்கூடிய கலைஞர்கள் அல்லது மக்கள் வந்து எங்களுடைய கதைகளை மிக உணர்வுபூர்வமாக அதை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள், அறிந்து கொள்ளுகிறார்கள், ஆர்வப்படுகின்றார்கள். அந்த மாற்றம் உண்மையிலே வந்து ஒரு பெரிய மாற்றமாக ஒரு காலகட்டத்தில் மாறும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
உங்களுடைய பொன்னான நேரத்தை செலவழித்து இங்கே வந்து உங்களுடைய கருத்துக்களை கூறுனீங்க. இதில் வேறு ஏதாவது கருத்துக்கள் கூற இருந்தால் கூறலாம்.
உண்மையில் வந்து என்னுடைய உணர்வுகள், அதே போல் இந்த சரசவிய விருது தொடர்பான அனுபவங்கள், அந்த ஊழி திரைப்படம் தொடர்பான அனுபவங்கள், அதோடு வந்து என்னுடைய படைப்புகள் சார்ந்த சில விடயங்களையும் இந்த இடத்தில் பகிர முடிந்தது. இந்த வாய்ப்புக்கு நானும் தினகரன் டிஜிட்டல் பிரிவுக்கு என்னுடைய அன்பையும் நன்றியையும் தெரிவிக்கிறேன். நன்றி.
நன்றி.